யாருன்னா சுபாஷ் சந்திர கபூர்னு ஒரு அமெரிக்கன் இல்லையா, ஜெர்மன்ல அவனை கைது பண்ணி நம்ம கொண்டாந்தோம். அவருடைய கூட பிறந்த அக்கா, அவ பேர் சுஷ்மா செரின். அந்த அம்மா இந்த சிலையை அவருடைய கேலரியிலேருந்து களவாணித்தனமா அவங்க சொந்த கேலரியில அகத்தி கொண்டு போய் தன்னுடைய சொந்த கஸ்டடியில அந்த அம்மா வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மாட்ட மொத்தம் இருக்க வேண்டிய தெய்வ விக்கிரகங்கள் வந்து இருநூத்தி எண்பது கோடி. திருப்பி திருப்பி சொல்றேன், இவைகள் அனைத்தும் தெய்வ சத்தியம், சத்தியம், சத்தியம். இருநூத்தி எண்பத்தெட்டு எண்பது கோடிக்கு ஒருத்துள்ள நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் திருடப்பட்ட தெய்வ விக்கிரகங்கள் அவங்க அந்த அம்மா கையில இருக்கு. அந்த அம்மா யூஎஸ்ல இருக்கிறான். இதுதான் இது. இது நடத்தப்பட்ட இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோ பழைய கவர்மெண்ட்டோ அதுக்கு முன்னாடி இருக்க கவர்மெண்ட்டோ எதுவும் சங்கடப்பட வேண்டாம். என்ன காரணம்னா இவைகள் நடந்த வருடம் ரொம்ப ரொம்ப பழம், நாற்பது வருஷத்துக்கு மேல நடந்திருக்கிறதுனால இப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டோ போன இருக்க கவர்மெண்ட்டோ சங்கடப்பட வேண்டாம். எதை எடுத்தாலும் அவங்க சங்கடப்படிக்கிறாங்க. சங்கடப்பட்டு ஐயோ குறை சொல்றாரு, குறை கிடையாது, சத்தியமா குறை சொல்லல. இது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடக்கப்பட்ட குற்றத்தை மறைச்சது எப்படி மறைச்சிருக்காங்க? இந்த கோயில்லேருந்து ஒரு இந்த கோயிலுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்து கோயில்களுக்கும் அதிபதிங்கிற போர்வையில இருக்கிறாங்க ஒருத்தர். அவங்க தான் அறநிலைத்துறை. அதுதான் அந்த அறநிலைத்துறை. அந்த அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அப்ப இருக்க அந்த கோயிலுக்கு இன்சார்ஜ் இருக்கக்கூடிய எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர், அவர் சம்பந்தப்பட்ட ஜாயிண்ட் கமிஷனர் அன்னைக்கே அந்த தகவலை காவல் நிலையத்தில் போய் சேர்க்கல. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கொடுத்தோம், அவங்க வழக்கு பண்ண கொடுத்தோன்னா where is a copy, where is a letter? அறநிலைத்துறையில அந்த கோயில் ரெக்கார்ட்ஸ்ல இருக்குமா இல்லையா? ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காங்க. இதுக்கு களவு மறைக்கப்பட்ட சிலை திருட்டு குற்றச்செயல் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு தான் வெளியே வந்திருக்குன்னா இது ரெண்டாயிரத்தி அஞ்சு இப்போ ஜான்வரி தான். எனக்கு தெரிஞ்சது வந்து ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அதுல எண்டில் டிசம்பர்ல எனக்கு நவம்பர் டிசம்பர்ல எனக்கு தகவல் கிடைச்சதை இன்ன வரைக்கும் ஒவ்வொரு கோயிலா I was doing research. I was doing actually comprehensive survey of Hindu temples in southern India, not only in Tamil Nadu, Karnataka, Andhra Pradesh and Kerala அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நோ ட்ரஸ்ட், நானாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தனிப்பட்ட ஒரு சிங்கிள் இண்டிவிஜுவல். இந்த விஷயமா இந்த கோயிலுக்கு நம்ம பார்க்க வந்தது இன்னைக்கு வந்திருக்கேன். இந்த திருடப்பட்டது வருஷம் சொல்லிட்டேன். தெய்வத்தோட பேர் வந்து வீணாதர தட்சிணாமூர்த்தி பாக. என்ன காரணம்னா இதுல இடையில ஒரு வீணை ஒன்று வரும், அது இல்லை, இங்க இல்லை. இது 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 ஒரு மாதிரி இதுக்கு பேர் ஆங்கிலத்தில் ஜக்ஸ்டா பொசிஷன் பாக, ஜக்ஸ்டா பொசிஷன் சொல்லுவாங்க இதுக்கு ஆங்கிலத்தில். இதோட விலை வந்து டுவெல் க்ரோர். எங்க இருக்கு அப்படின்னா இப்ப ஏலத்துக்கு இருக்கு. அதான் வைத்தறிச்சல். உங்க ஸ்டேட்டுக்கு வந்திருக்கேன், உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்திருக்கேன். உங்க மாவட்டங்கிறது திருநெல்வேலி மாவட்டம் ஆர் தென்காசி மாவட்டம், what ever it is. உங்க மாவட்டம் இந்த பிரஸ்லாம் இங்கே தான் இருக்கிறீங்க. நான் I'm from out side, நான் மெட்ராஸ்லேருந்து வர்றேன். உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் நடந்த களவுல சம்பந்தப்பட்ட தெய்வ விக்கிரகம், இதோட மற்ற சிலைகள்லாம் போயிருக்கு. அது இன்னும் கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்கல, சிலையை கண்டுபிடிக்கல. அது என்ன சிலைன்னு என்னால் சொல்ல தெரியல இன்ன வரைக்கும். எனக்கு இன்ச் அப்படின்னா கிட்டத்தட்ட நெருக்கி ரெண்டரை அடிக்கு மேல கொஞ்சம் கூட, ரெண்டே முக்கால் அடின்னு வச்சுக்கிடுங்க சார். This is a பஞ்சலோகம்னு சொல்லுவாங்க. அதை பஞ்சலோகம்னு சொல்லுவீங்கல்ல, ஐம்பொன் சிலைன்னு சொல்றாங்க, சில பேர் காப்பர்ன்றாங்க. What ever it is, இது அங்க இருக்கு. எந்த இடத்துல இருக்குன்னா கபூரோட கேலரியிலேருந்து அகத்திட்டு போயிட்டாங்க. ஒரு இடத்துல ஒரு ஆக்ஷன் ஹவுஸ் நியூயார்க்ல இருக்கு, முக்கியமான ஒரு ஆக்ஷன் ஹவுஸ் மேன்ஹேட்டன்ல. அந்த ஆக்ஷன் ஹவுஸ்ல தான் இது வந்து பன்னெண்டு கோடிக்கு விலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னும் ஆஃபர்ல இருக்குன்னு வெளியே போகல. வாங்கிட்டாங்க அப்படின்னா கோடிக்கு கோடீஸ்வரி தான் வாங்குவாங்க. அவங்க பிரைவேட்டா தன்னுடைய வீட்டில் பிரைவேட் கலெக்டர்ஸ், பிரைவேட் ஆன்டிகிட்டி கலெக்டர் போயிடுச்சுன்னா திருப்பி அவங்கள இருந்து பிடிச்சி கொண்டு வரது உங்களுக்கு சிரமம் ஆயிடும். யாரும் அவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. எந்த அமெரிக்கன் போலீஸாலே கண்டுபிடி. என்ன காரணம்? விலை கொடுத்து வாங்குறாங்கல்ல, அவங்களுடைய பர்ச்சேசர் ஐடென்டிட்டியை வெளியே விட மாட்டாங்க. அந்த காரணத்தில் வாங்க. அந்த ஒரு ரிஸ்க் இருக்கிறதுனால வயிற்றுச்சு நம்மளுக்கு வயிற்ற பசி ரொம்ப அதிகம். யாருக்கு? சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும். களவு போனது இங்கே, போலீஸ் ஸ்டேட் சப்ஜெக்ட். முதல் வேலை என்னன்னா தமிழக மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட இல்லை, சமயம் நம்ம இந்து சமயம் சம்பந்தப்பட்ட இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஆளுக முன்னாடி வந்து தலையை கொஞ்சம் குனியணும், வெக்கத்துல தலையை குனியணும். ஏன்னா ஏன்னா கோயிலை கண்ட்ரோல்ல எடுத்துட்டாங்க. கோயிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கண்ட்ரோல்ல எடுத்துட்டாங்க. கண்ட்ரோல் எடுத்து சும்மா ஓசிக்கெல்லாம் எடுக்கல, ஓசிக்கு எடுக்கல. எவ்வளோ போட மாட்டாங்க, நார்மலா போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்படித்தானே சார் சொல்றீங்க?
எக்ஸிபிஷன் உண்டு கோயிலுக்கு, கோயிலுக்கெல்லாம் விதிவிலக்கு உண்டு.
சார் விதி விலக்கு, அவர் விதி விலக்கு, அது ஒத்துக்கிறீங்களா சார்? சொல்லுங்க சார். நீங்க பிரஸ் எண்பத்தி நாலாயிரம் கோடியில நம்மளும் கட்டுறோம், வரி கட்டுறாங்க. உதாரணத்துக்கு மற்ற மத வழிபாடு இருக்காங்க, அவங்கள விட்டுருவோம், அவங்கள பேசக்கூடாது, நல்லா இருக்காது, அவங்க பாப்பா. நம்ம இதுல இருக்கக்கூடிய ஆளுங்க மட்டும் வரி கட்டுறாங்க. அந்த வரி போல அடுத்த டபுள் டாக்ஸ் ஒன்று போடுறாங்க. அது வரி எவ்வளவுன்னா நானூத்தி இருபத்தெட்டு கோடி ரூபா வருஷத்துக்கு போடுறாங்க இந்து கோயிலுக்கு மட்டும். சைவ வைணவ கோயிலுக்கு போடுறாங்க. அதுக்கு அடுத்து எவ்வளவு வரி போடுறாங்கன்னா, அடுத்த கேள்வி கேட்கிறேன், மொத்தத்துல நிர்வாகங்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அந்த நிர்வாகத்துக்குள்ள கணக்கு பார்ப்பாங்கல்ல, அந்த கணக்கு தனியா வருமா நிர்வாகத்துக்குள்ள வருமா சார்? போட்டு அது ஒரு இருநூத்தி இருபத்தெட்டு கோடி எங்க போக, ரெண்டையும் கூட்டிங்கன்னா நானூத்தி ஐம்பத்தாறு அறுநூத்தி ஐம்பத்தாறு கோடியை நம்ம மேல போடுறாங்க. இந்த கோடி வரியை ரெண்டு கவர்மெண்ட்டும் மாறி மாறி போட்டுக்கிட்டு லெஜிஸ்லேச்சர் இவங்க அவங்ககிட்ட சண்டை போடுற மாதிரி போட, அவங்க இவங்க மேல சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு உங்களை ப்ரெஸ்ஸுக்கு வந்து தகவலை கொடுத்துட்டு உண் உண்மை என்ன மேட்ருங்கிறத சொல்லாம வரி கோயிலுக்கு நாங்க போடுறோம். இது போக புரிஞ்சுக்கிட்டீங்களா? நிர்வாக வரின்னு தனியாக போட போட போகும்போது அடிஷனலாக வரி போடக்கூடாது இல்லையா சார்? அது இப்போ நானே நீங்கள் ஏற்கனவே நாங்கள் ஆஸ் ஹிந்து நான் வரி கட்டுறேன். அந்த டிபார்ட்மெண்ட்டு யாருன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டேட் ஆர்கியாலஜி. அது அரசாங்கத்திலே செய்யப்பட்ட டிபார்ட்மெண்ட் தானே. அந்த டிபார்ட்மெண்ட்டும் செய்ய வேண்டியதானே. அதில் யார் யார் இருப்பா? எபிகிராபிஸ்ட் கல்வெட்டு கல்வெட்டு நிபுணர்கள் இருப்பாங்க, பேலியோகிராபிஸ்ட் கல்வெட்டு நிபுணர்கள் இருப்பாங்க, அதுக்கடுத்தது ஆர்கியாலஜிஸ்ட் இருப்பாங்க, ஹிஸ்டாரியன் இருப்பாங்க, கெமிஸ்ட் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கிறத இருக்க மாதிரி செய்யறது கான்சர்வேஷன். நல்லா புரிஞ்சுது. எப்படி இருக்கோ அதை அப்படியே செய்யறது பேர் கான்சர்வேஷன். அதை அப்படியே மாத்தி புதுசாக கொண்டா அதுக்கு பேர் புதுப்பித்தல். இந்த புதுப்பித்தல்ங்கிறது கிரைம். எதுக்கு? நூறு வருஷத்துக்கு மேல இருக்கிற கோயிலை புதுப்பிச்சா அது crime. It is a crime, it is an offence. அதை நான் புது புதுப்பிக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போதுமா கெட்டவர் இல்லை, அவருக்கு அறிவு இல்லை.
கெட்டவர் சொல்லவே முடியாது மினிஸ்டரை. அவருக்கு வேண்டிய படிப்பினைகளை அந்த இருக்கிற டிபார்ட்மெண்ட்டுக்காரன் போய் சொல்லி கொடுக்கணும். மினிஸ்டருக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவன் எங்க வந்து வருவாங்க? அவங்களுக்கு வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்காரங்க, ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் இல்லை, நோ ஸ்டேட் ஆர்கியாலஜி மாதிரி போய் சொல்லணும். அப்படின்னா கான்சர்வேஷனை யார் பண்ண? உதாரணத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, விட்டுட்டீங்க அதை. திருநெல்வேலியில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கா சார்? ஒரு வார்த்தை நீங்க அப்படியே அவங்க வந்து அறநிலையத்துறை சொல்றான், நம்மளுடைய பணத்தெல்லாம் அவன்கிட்ட கொடுக்கணும். ஏன்னா அவன் தான் நான் கான்சர்வேஷன் பண்ண போன கோடிக்கணக்கான பணம் அங்கே போயிடும். அதுக்காக தன்னுடைய விங்குக்குள்ள எப்படி எஸ்பி வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ அப்படி எஸ்பிக்கு கீழே ஒரு ஆஃபீஸர் ரிட்டையர்ட் தாசில்தார் வச்சு பண்றாரோ, எவ்வளவு கேவலம், அதே மாதிரி கேவலமானவர் இவங்க என்ன பண்றாங்கன்னா கான்சர்வேஷன் ஒன்று விங்கு வச்சிருக்கா சார். இது ஹைகோர்ட்ல போய் சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் அட்வொகேட் சொல்ல மாட்டாங்க, வேலை காலி ஆயிடும். பாவம் அந்த அம்மா களவாடி எட்டு போறா சார் தன்னுடைய கேலரியில இருந்து. நிறைய பேசிடுவேன், அதுதான் பயமா இருக்கு எனக்கு. நிறைய டைம் இந்த கோயில் அடி வாங்கிருமா, பாப்பான் குளத்தை விட்டுருவீங்களோன்னு பயமா இருக்கு.
இல்ல சார், அதாவது அங்க ஃபைல் பண்ணி இந்த மொத்தம் மீட்கிறாங்க.
அறுநூத்தி மொத்தம் முப்பத்தொன்பது தெய்வ விக்கிரகங்கள் அவ அந்த அம்மாவோட கஸ்டடியில் இருக்கு சார். அதோட வேல்யூ அவன் நான் போடல சார், வேல்யூ அவன் போட்ட வேல்யூ, அவங்க போட்ட வேல்யூ இரநூத்தம்பது கோடிக்கு ஒத்த பைசா கம்மி கிடையாது. ஸோ அந்த அம்மாவை என்ன செய்யணும், இங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ரீஓப்பன் பண்ணி பண்ண என்னால் பண்ணுவேன். இப்போ ஐடல் விங் சைடில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நூத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மடங்கு செய்ய மாட்டாங்க. என்ன காரணம்னா கவர்மெண்ட்டை ஏதாவது வார்த்தை ஜாலங்களை வச்சு ஏமாத்திடுறாங்க, ஈஸியா ஏமாத்திடுறாங்க. இதுக்கு மேல தெரியல. கவர்மெண்ட் எங்களெல்லாம் ஏமாத்த முடியாது, இதுதான் ஒரு வார்த்தை. எங்களெல்லாம் இது ஒரு வார்த்தை உங்களுக்கு, அதோட முடிஞ்சு போச்சு உங்க பெருசு. ஆனா ஏமாத்த முடியலன்னா ஏன் கொண்டு வரல? இருநூத்தி எண்பது கோடி சும்மா சொல்ல, கோடியை தூக்கி குப்பையில போடுங்க. முப்பத்தொன்பது தெய்வ விக்கிரகங்கள் பேரு ஹைட்டோட கொடுத்துருக்கேன் சீஃப் செக்ரட்டரிக்கு. சீஃப் செக்ரட்டரிக்கு ஹைட்டு எங்க இருக்குங்கிறத கொடுக்குறேன்.